பரமார்த்த குரு கதைகள் பாகம் 13. நொண்டிக் குதிரை. தூண்டில் போட்டு குதிரையை பிடிக்க முடிவு கட்டிய பின் அவர்கள் தூண்டிலை தயார் செய்ய முனைந்தார்கள். தங்களிடமிருந்து ஒரு கருக்கரிவாளை எடுத்து அதை தூண்டில் முள்ளாக பயன்படுத்தவும், தங்களிடம் உள்ள கட்டுச்சோற்றைக் கட்டி அதை தூண்டில் முள்ளின் முனையில் இரையாக பயன்படுத்தவும், குருநாதர் தம் கரத்தில் தாங்கி நடக்கும் ரிஷப முகமும் பித்தனை பூணம் பொருந்திய தடியை தூண்டில் கோலாக பயன்படுத்தவும் திட்டமிட்டுச் செயல்பட்டார்கள். அவ்வாறே அவர்கள் புதுமையாக தூண்டிலை அமைத்து அதை நீரில் குதிரை உருவம் தெரிந்த இடத்தில் வீசினார்கள். அவர்கள் வீசிய விசையினால் தண்ணீர் கலைந்து அலைந்தது. அப்போது அந்த குதிரையும் துள்ளி எழுந்து உடலை நெளித்துக் குதித்து வேகமாக எழும்பியதைப் போல் அவர்களுக்குத் தோன்றியது. அவர்கள் உடல்கள் நடுங்க அங்கிருந்து ஓட்டமாக ஓடிப்போனார்கள். ஆனால் தூண்டிலை தண்ணீரில் போட்டுவிட்டு முனையை தன் கையில் பிடித்திருந்த மட்டி மட்டும் தன் பிடிப்பை விடாமல் எப்படியோ அங்கேயே தைரியமாக அமர்ந்திருந்தான். சிறிது நேரத்தில் ஏரி நீரில் அசைவு ஏதும் இல்லாமல் அமைதியாக இருந்தது. தூண்டில் கோல் மட்டும் இலேசாக இழுப்பதைப் போல் தோன்றியது. மட்டிக்கு முனையில் கட்டியிருந்த கட்டுச்சோற்றை தண்ணீரிலிருந்து கொண்டிருந்தன. மீன்கள் கடித்து இழுத்து குதிரைதான் தூண்டில் சிக்கிக் கொண்டு விட்டது என்று நினைத்து மட்டி மெதுவாக கையை உயர்த்தி கரையிலிருந்தவர்களை அருகே சைகையால் அழைத்தான். அவர்கள் அருகே வந்ததும் குதிரை இப்போதுதான் இரையை கடிக்கத் தொடங்குகிறது என்றான் இரசிய குரலில். சற்று நேரம் பொறுத்து தூண்டிலை மேலே இழுத்தான். அது அழுத்தமாக கனமாக இருப்பதாக தோன்றியது. காரணம், அது ஏரியின் அடியில் வளர்ந்திருந்த கோரைப் புற்களில் மாட்டிக்கொண்டு விட்டதுதான். ஆனால் மட்டி அது குதிரைதான் வாயில் மாட்டிக்கொண்டதென எண்ணிவிட்டான். இனி குதிரை நமக்கு கிடைத்த மாதிரிதான். தூண்டிலில் சிக்கிய பிறகு துள்ளிக்கொண்டு ஓடிவிட விட்டு விடுவோமா என்று பெருமை ததும்பப் பேசினான் மட்டி. மற்றவர்களுக்கும் மட்டமற்ற மகிழ்ச்சியே. எப்படியோ குதிரை நமக்குச் சொந்தமாகப் போகிறது. குருநாதருக்கு நடந்து செல்லும் உடல் உபாதை இருக்கப் போவதில்லை என்று எண்ணி ஒவ்வொருவரும் மகிழ்ச்சி வெள்ளத்தில் மிதந்தார்கள். அந்த மகிழ்ச்சியோடு சிஷ்யர்கள் எல்லாருமாக சேர்ந்து தூண்டில் கோலை மேலே இழுத்துத் தூக்க முயன்றார்கள். அப்போது கட்டு சாதத்தை கட்டியிருந்த துணி அறுந்து போய் தடி மட்டும் திடீரென்று மேலே எழும்ப அவர்கள் அப்படியே மல்லாந்து விழுந்து விட்டார்கள். விழுந்த அதிர்ச்சியினால் அவர்களுக்கு மயக்கமே வரும் போலிருந்தது.
அந்தச் சமயத்தில் ஏரிக்கரையின் மீது ஒருவன் அந்தப் பக்கமாக வந்து கொண்டிருந்தான். விழுந்து கிடந்த அவர்களைப் பார்த்து, ஏன் எல்லாரும் மொத்தமாக விழுந்து கிடக்கிறீர்கள் என்று மெத்தவும் பரிவோடு விசாரித்தான். அவர்கள் நடந்ததையெல்லாம் விடாமல் சொல்வதற்கு ஒருவரையொருவர் முந்தினார்கள். அப்பனே, எங்கள் குருநாதரைப் பார், எவ்வளவு தள்ளாதவராக இருக்கிறார். அவரால் நீண்ட தூரம் நடக்க முடியுமா?
ஆகவேதான் எப்படியாவது அவருக்கு ஒரு குதிரையை தேடிக் கொடுக்க வேண்டுமென்று பாடாய்ப்படுகிறோம். குதிரை சரியாக குதிர மாட்டேன் என்கிறது. விலை கொடுத்து ஒரு நல்ல குதிரை வாங்கவோ எங்களிடம் போதிய பணம் இல்லை. வாடகை மாடு ஒன்றைப் பார்த்தோம். மாட்டுக்காரன் வஞ்சகம் பிடித்தவனாக, நெஞ்சிலே ஈவு இரக்கம் கொஞ்சமும் இல்லாதவனாக எங்களை கொடுமைப்படுத்திவிட்டான். இப்போது தண்ணீரிலே தெரிந்த குதிரையைச் செலவில்லாமல் பிடித்துக் குருவுக்குத் தரலாம் என்று பார்த்தால் எங்கள் கதி இப்படியாகிவிட்டது. அவர்கள் சொன்னதைக் கேட்டு அவர்களுக்காக பரிதாபப்பட்டான் வழிப்போக்கன். குருவின் மேல் அவர்களுக்குள்ள பக்தியை அவன் மெச்சினான். கள்ளங்கபடு தெரியாத நல்ல சிஷ்யர்களுக்கு உதவி செய்ய எண்ணினான். சுவாமிகளே, உங்கள் நிலையைப் பார்த்தால் பரிதாபமாக இருக்கிறது. உங்களுக்கு உதவி செய்ய நினைக்கிறேன். என்னிடம் ஒரு குதிரை உள்ளது. என்றாலும் உங்கள் குருவின் வழிப்பயணத்துக்கு அது ஓரளவு உதவியாகவே இருக்கும். என்னோடு வாருங்கள், நான் அதைத் தருகிறேன் என்றான் உருக்கமாக. ஐயா, அதற்கு விலை கொடுக்கும் நிலையில் எங்களிடம் பணம் இல்லையே என்றார் குரு. எனக்குப் பணம் ஏதும் வேண்டாம். உங்களுக்கு உதவ முடிகிறதே என்ற மகிழ்ச்சி ஒன்றே எனக்குப் போதும் என்றான் அவன் மகிழ்ச்சியோடு. இலவசமாக ஒரு குதிரை கிடைத்தால் அந்த குதிரையை அவர்கள் வேண்டாம் என்று மறுத்து விடுவார்களா? மகிழ்ச்சியோடு அவர்கள் அவனுடன் சென்றார்கள்.